கர்த்தரை அறிவது என்றால், தேவனை அறிகிற அறிவு என்றால் இயேசு Christ வை அறிவது என்று வேதம் தெளிவாக முன் அறிவித்திருக்கிறது. ஓசியா 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை எப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாயிருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரி போலவும் நம்மிடத்தில் வருவார். புதிய ஏற்பாட்டிலிருந்து நான் வாசிக்கல, பழைய ஏற்பாட்டிலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் என்பவர் தான் தேவன் என்று சொல்லி நான் விளங்க பண்ணி காண்பித்தேன் உங்களுக்கு. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை அறிவோம், நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாயிருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தரை குறித்து அறிவித்திருக்கிறது வேதம். புதிய ஏற்பாட்டில் லூக்கா 1:79 நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. என்னைக்கு அந்த கர்த்தர், பரலோகத்தின் கர்த்தர் மனிதனாக நம் மத்தியிலே வெளிப்பட்டாரோ, வேதம் சொல்லுகிறது, நம்மை சமாதானத்தில் நடத்தும்படியாக, வழியை அறிவிக்கும்படியாக, நம்மளை சேர்த்தணைக்கும்படியாக அவருடைய இரக்கம் உண்டானது. அந்த இரக்கம் உன்னதத்திலிருந்து அருணோதயமாக நம்மை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி லூக்கா 1:79 வாசிக்கிறோம். அப்ப கர்த்தரை அறிகிற அறிவு என்று சொன்னால் ஓசியா 6:3 என்ன தெரியுமா சொல்லுகிறது? அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுது அருணோதயம் போல ஆயத்தமாயிருந்ததுன்னு அங்க சொல்லப்பட்டது. நமக்கு புதிய ஏற்பாடு என்ன சொல்லி கொடுக்குது? ஆமா, அந்த வார்த்தை நிறைவேறிடுச்சு ஐயா என்று சுவிசேஷமா அறிவிக்குது. ஆனா இந்த நாளில இயேசு Christ வை கர்த்தர்னு ஏற்றுக்கொள்வேன், ஆனா கர்த்தரே தேவன் சொல்ல மாட்டேன், அந்த கர்த்தர் மட்டுமே தேவன் என்று சொல்ல மாட்டேன்னு சொன்னா நான் ரட்சிக்கப்பட மாட்டேன் அப்படின்னு அறிக்கை பண்ணுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். நீங்க எந்த சபையில வேணா இருந்து கொள்ளுங்க, நீங்க எங்க இருந்து இந்த வார்த்தையை கேட்டாலும் பரவாயில்ல, நீங்க அங்கேயே இருந்து கொள்ளுங்க, ஒரு காரியத்தை மட்டும் அறிந்து கொள்ளுங்க, கர்த்தரே தேவன், இந்த இயேசு Christ வே மெய்யான தேவன், அல்லது மெய்யான தேவனை எனக்காக வெளிப்பட்டார் என்று சொல்லி நீங்க உங்கள் இருதயத்திலே அறிந்து உணர்ந்து விசுவாசியாவிட்டால், ஆண்டவராகிய இயேசு Christ யோவான் 8 சொல்லுகிறபடி நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். ஏன் தெரியுமா? நானே அவர் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த இயேசு Christ வே அவர் என்று விசுவாசிக்க வேண்டும். அல்லது அங்கே சொல்லப்பட்டவர் தான் இவர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியாவிட்டால் பாவங்களிலிருந்து மீட்பு உண்டாக முடியாது.